அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது சிதறடிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுவார்கள். நீங்கள் விதைப்பின் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். திராட்சை செடி தன் கனியை தரும். இத்தனை பலன்களை வானம் பனியை பொழியும். பூமி உங்களுக்கு விளைவிக்கின்ற காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதித்து தன் பலனை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, சில நாட்களிலே நாம செய்கின்ற வேலையில சமாதானமே இருக்காது. இல்ல கையின் பிரயாசத்தை சாப்பிட மாட்டோம். நாம ஒரு வேலை செய்வோம், இன்னொருத்தன் அதை சந்தோஷமா அதோட கிரெடிட் எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க கலங்கி போய் சம்பாதித்ததெல்லாம் ஓட்ட பானைக்குள்ள போடுற மாதிரியே இருக்கே, நிக்கவே மாட்டேங்க என்று சொல்லி வருத்தத்தோடு இந்த காட் மார்னிங்கை சோர்வடைந்து கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, சகரியா எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, விதைப்பு சமாதானம் உள்ளதாயிருக்கும், திராட்சை செடி தன் கனியை தரும், பூமி தன் பலனை தரும், வானம் தன் பனியை தரும், இந்த ஜனத்தில் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன். எல்லாம் தரும் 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 என்று சொல்லி ஆண்டவர் கொடுக்கின்ற காலத்தை பார்க்கின்றோம். முதல்ல விதைப்பு சமாதானம் உள்ளதாயிருக்கும். விதைக்கின்றது என்பது வேலை செய்கின்றது. நீங்க வேலை செய்கிற இடம் சமாதானம் உள்ளதாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது, திராட்சை செடி தன் கனியை கொடுக்கும். நீங்க விதைக்கிறீங்க, நீங்க வேலை செய்றீங்க, அதோட கனியை நீங்கள் புசிப்பீர்கள், உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள் என்றும், பூமி தன் பலனை தரும், நீங்க இருக்க இடம் அதோட பலனை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். வானம் தன் பனியை தரும், இந்த ஜனத்தின் மீதியானவர்கள் இதையெல்லாம் சுதந்திரிக்க கட்டளையிடுவேன் என்று சொல்லி ஆண்டவர் தம்முடைய ஜனம் இதையெல்லாம் சந்தோஷமாய் அனுபவிக்க கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்ப பிரதர் இதெல்லாம் நடக்கும் என்று பார்க்கும்பொழுது, இதற்கு முன்பதான வசனங்களை எல்லாம் நீங்கள் படித்து பார்ப்பீர்கள். ஆனால் ஜெருபாபேல் எருசலேமிலே அந்த ஆலயத்தை கட்டி முடித்த பின்பு, the scattered lot will be gathered together. பிரிந்து போன ஜனங்கள் எல்லாம், சிதறி போன ஜனங்கள் எல்லாம் ஒன்று கூடி வருவார்கள். ஆலயம், ஆலயம் என்பது நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றீர்கள். அப்போ இந்த ஆலயத்தை நாம சீர்படுத்தி கொள்ளும் பொழுது நாம் இந்த பலனை எல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தரிடத்திலே திரும்பி இந்த ஆலயத்தை, சரீரமாகிய இந்த ஆலயத்தை, நம்முடைய உடம்பாகிய இந்த ஆலயத்தை, நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், அவரிடத்திலே ஒப்பு கொடுக்கும் பொழுது அவரிடத்திலே நம்மை நாமே ஆண்டவரே let thy will be done என்ற ஆண்டவரிடத்திலே அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது சிதறடிக்கப்பட்டவர்கள் ஒன்று கூடுவார்கள். நீங்கள் விதைப்பின் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். திராட்சை செடி தன் கனியை தரும். இத்தனை பலன்களை வானம் பனியை பொழியும். பூமி உங்களுக்கு க- விளைவிக்கின்ற காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதித்து தன் பலனை கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. இத்தனை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காக நம்மை கர்த்தரிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே பெற்றுக்கொள்ள எங்களை ஆண்டவரை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் பெறுகிறோம் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.